குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போது நாம் பார்க்க இருப்பது திருமண பொருத்தம். இந்த திருமண பொருத்தத்தில் பத்து பொருத்தம் இருந்தாலும் திருமணத்திற்கு இன்னொன்று விஷயமும் அவசியமாகிறது. அதாவது ஜாதக கட்டமும் சரியாக இருக்கிறதா என்று அவசியம் பார்க்க வேண்டியது நிச்சயமாக நல்ல பலன்களையே கொடுக்கும். இரு மனம் இணைவது திருமணம். காதல் திருமணம் என்றால் இரு மனங்கள் மட்டும் இணைவது போதுமானது. பெற்றோர்கள் பார்த்து நிச்சயிக்கும் திருமணத்திற்கு பத்து பொருத்தமும் பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதோடு ஜாதக பொருத்தமும் பார்க்க வேண்டும். என்னென்ன பொருத்தங்கள் இருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையும் என்று பார்க்கலாம் வாங்க. திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது பிறந்த நட்சத்திரங்களை கொண்டு ஆண் பெண் இருவருக்கும் பத்து பொருத்தங்கள் இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். சில பொருத்தங்கள் இல்லாவிட்டால் அந்த ஜாதகத்தினை இணைக்காமல் தவிர்த்து விடுவது நல்லது. பத்து பொருத்தமும் சரியாக பொருந்தி வந்திருந்தாலும் ஜாதக கட்டமும் சரியாக இருக்கிறதா என்று அவசியம் பார்க்க வேண்டும். பத்து பொருத்தங்களில் தினம், கணம், மகேந்திரம், ஸ்திரீ திரிக்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, வசியம், ரஜ்ஜு, வேதை ஆகியவைகளில் முக்கியமான பொருத்தங்கள் சரியாக அமைய வேண்டும். மிக மிக முக்கியமாக தவிர்க்க இயலாத தவிர்க்கக்கூடாத பொருத்தமான இரண்டு உண்டு. அந்த பொருத்தங்கள் இல்லாவிட்டால் திருமணம் செய்யக்கூடாது. திருமண பொருத்தம் தம்பதியர் இருவருமே ஆரோக்கியத்துடன் வாழ தின பொருத்தம் மிகவும் அவசியம். அதே போல குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அன்பு பாசம் இருக்கும். எப்படி இருக்கணும் அப்படின்னு சயன சுக போக பாக்கியத்தை இருவரும் அனுபவிக்க கணப்பொருத்தம் நிச்சயமாக பார்க்க வேண்டும். குடும்ப ஒற்றுமைக்காகவும் உறவினர்களிடையே எந்தவித கருத்து வேறுபாடும் இன்றி ஒற்றுமையாக இருப்பதற்கு ராசி பொருத்தம் இருக்க வேண்டும். அடுத்து தாம்பத்திய வாழ்க்கை. இந்த தம்பதிகளிடையே உறவு, கணவன் மனைவிக்கிடையே உள்ள ஈர்ப்பு, அன்பு ஆகியவை குறித்து அறிவது வசிய பொருத்தமாகும். இந்த வசிய பொருத்தம் சிறப்பாக இருக்க வேண்டும். தம்பதிகளுக்கு இடையே தாம்பத்திய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அடுத்து இது ரொம்ப முக்கியமானது. மணமக்கள் தாம்பத்திய உறவில் திருப்திகரமாக இருப்பார்களா என்பது யோனி பொருத்தம் மூலம் கணிக்கப்படுகிறது. கணவன் மனைவியின் சேர்க்கை தாம்பத்திய உறவின் சுகம் மற்றும் திருப்தி நிலை ஆகியவற்றை குறிப்பது யோனி பொருத்தம் முக்கியமானது.
ஆண் பெண் யோனி நிலையை மிருகங்களாக உருவகம் செய்து பொருத்தம் பார்க்கும் முறை இது. நட்சத்திரங்கள் பதிமூன்று மிருகங்களாக ஆண் பெண் என பிரிக்கப்பட்டு உள்ளது. பகை மிருகம் மட்டும் சேர்க்கவே கூடாது. அடுத்து ரஜ்ஜு பொருத்தம். இந்த ரஜ்ஜு பொருத்தம் கணவன் மனைவி நீண்ட காலம் சந்தோஷமாக நீண்ட ஆயுளுடன் வாழும் பாக்கியத்தை தரக்கூடியது. அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தேழு நட்சத்திரங்களில் தலை முதல் பாதம் வரை நட்சத்திரங்களை கொண்டு கணிக்கின்றனர். ஆணும் பெண்ணும் ஒரே ரஜுவில் வரக்கூடாது. அப்படி வந்தால் பாதிப்பு ஏற்படும். அடுத்து குழந்தை பேறு. இந்த குழந்தை பேறு திருமணம் முடிந்து குழந்தை பேறு குறித்து கணிக்கப்படுவது மகேந்திர பொருத்தம் என அழைக்கப்படுகிறது. புதிய புத்திர பாக்கியத்திற்கு இந்த பொருத்தம் அவசியம் தேவைப்படுகிறது. சிலருக்கு பத்து பொருத்தம் இருக்கிறது என்று பார்த்து திருமணம் முடித்து வைத்தால் சிலரது வாழ்க்கை பிரிவில் முடிகிறது. பத்து பொருத்தம் பார்ப்பதோடு ஆண் பெண் ஜாதகத்தில் என்னென்ன சரியாக இருக்க வேண்டும் என்றோ பார்க்கலாம் வாங்க. குடும்பம், குழந்தைகள், குடும்பஸ்தானம் எனப்படும் இரண்டாம் இடம் களத்திரஸ்தானம் எனப்படும். இந்த ஏழாம் இடம் வலிமையாகவும் இருக்க வேண்டும். தம்பதியர் ஒற்றுமை, குடும்பம் சந்தோஷமாக அமைய இவை முக்கியமானதாக. குடும்பஸ்தானம் களத்திரஸ்தானத்தில் இருக்கும் கிரகங்களின் சேர்க்கை பார்வையும் சுபமானதாக இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவகம் எனப்படும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சரியாக இருக்க வேண்டும். அடுத்த சந்ததியை நிர்ணயம் செய்ய போவது இந்த ஐந்தாம் பாவகம்தான். அடுத்து அந்தரங்க வாழ்க்கை, அதே போல ஆறாம் பாவகம் எனப்படும் நோய் கடன் ஸ்தானம், எட்டாம் பாவகம் எனப்படும் ஆயுள் மாங்கல்ய ஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும். பொருளாதார முன்னேற்றம், தம்பதியர் ஒற்றுமை, திடீர் அதிர்ஷ்டம் பற்றி சொல்லும் இடங்கள். இதே போல பனிரெண்டாம் பாவகம் வலிமை பெற வேண்டும். தம்பதியர் இடையே அந்தரங்க வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இத்தனை பார்த்து முடித்த திருமணங்கள் தோல்வியில் முடிந்தால் அது அவர் அவர்களின் முன்வினை பயன்தான் இதற்கு காரணமாகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.